புராணங்களில் கூறுவதன்படி பாதாளத்தில் ஏழு உலகங்கள் உள்ளன. அந்த ஏழு உலகங்களின் பெயர்கள் என்ன, அங்கு என்னவெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சிக்க இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு முழுசா பாருங்க. பாதாளத்தின் முதல் உலகம் அதல பாதாளம். இது ஒரு மாயை நிறைந்த உலகம். இங்கு சக்தி வாய்ந்த அசுரர்களும் மந்திர சக்தி கொண்டவர்களும் வாழ்கிறார்கள். இரண்டாவது விதல பாதாளம். இது அக்னி மற்றும் தங்கத்தின் உலகம். இங்கு பல அபூர்வ செல்வங்களும் தெய்வீக சக்திகளும் உள்ளன. சில புராணங்களில் சிவபெருமானின் ஒரு விசேஷ சக்தி இங்கு இருப்பதாக கூறப்படுகிறது. மூன்றாவது சுதல பாதாளம். இது ஒரு முக்கியமான உலகம். ஏனென்றால் இங்கு வாழ்பவர் மகாபலி சக்கரவர்த்தி. வாமன அவதாரத்திற்கு பின் விஷ்ணுவே மகாபலிக்கு இந்த உலகத்தை வழங்கினார். மகாபலியை பற்றியும் வாமன அவதாரம் பற்றியும் தெரிஞ்சிக்க சேனல்ல வீடியோ இருக்கு, மறக்காம பாருங்க. நான்காவது தாலாதல பாதாளம். இது மாயன் என்ற அசுரனின் உலகம். இங்கு மாய நகரங்களும் பல மர்ம ஆயுதங்களும் உள்ளது. ஐந்தாவது மகாதல பாதாளம். இங்கு விஷ சக்தியையும் சில அதிசய சக்திகளையும் கொண்ட நாகர்கள் வாழ்கிறார்கள். ஆறாவது ராசாதல பாதாளம். இங்கு அசுர குலத்தின் பல சக்தி வாய்ந்த இனங்கள் வாழ்கிறார்கள். கடைசியில் பாதாளம். இது அனைத்திலும் அதிசயமான உலகம். புராணங்களில் இது இருள் உலகம் அல்ல, மினுமினுக்கும் ஒரு ரத்தின உலகம். இங்கு தங்க அரண்மனைகளும் நாக ராஜ்யங்களும் இருக்கும் எனவும் இது சொர்க்கத்தை விட அழகான உலகம் என்று கூட சொல்லப்படுகிறது. புராணங்களில் சொல்வது போல பூமிக்கு கீழே வெறும் இருள் மட்டுமல்ல, பல மர்மங்களும் சக்திகளும் அடங்கியுள்ளன. இந்த பாதாள உலகங்களை பற்றிய உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.